Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். விஜயா பேசின பேச்சால் எப்படியாவது ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து தான் ஆகணும்னு ரோகிணி முடிவெடுக்கிறாங்க. அதுக்காக மனோஜ் உதவி செய்ய மாட்டேன்னு இவ்வளோ அடம் பிடிக்கிறாரே. மனோஜ் பேசுகிற பேச்சால் ரொம்ப மனசு வேதனையில் இருக்கிறாங்க ரோகிணி. எப்படியும் சிட்டி ஒரு லட்ச ரூபா பணத்தை தரமாட்டான். நகையை கொடுத்தா கூட பணத்தை வாங்கலாம். நகையவும் அந்த ஓனர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ பணத்தை போய் கேட்டால் சிட்டி எப்படி தருவான்? அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் மனோஜ் கிட்ட மெதுவாக பேசி பார்ப்போன்னு அங்கே பார்லருக்கு கிளம்புற முன்னாடி கடைக்கு கிளம்பிட்டு இருந்த மனோஜ் கிட்ட ரோகிணி பேசுகிறாங்க. மனோஜ், நான் கேட்குறேனேன்னு தப்பாக நினைக்காத. உண்மையாகவே விரும்பி தானே என்னை கல்யாணம் பண்ண. எனக்கு ஒரு பிரச்சனைனா நல்ல ஒரு வீட்டுக்காரராக புருஷனாக இருந்து உதவி செய்கிறத விட்டுட்டு இப்படி கண்டுக்காமல் இருந்தா எப்படி நான் அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை உங்கள் அம்மா கிட்ட கொடுக்கறது? எனக்கு உன்னால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும். பேசாமல் நீ தான் நல்லா சம்பாதிக்கிறியே, கடையில் உனக்காக பணம் வச்சிருப்பல்ல, அந்த பணத்தை கொடு. இப்போ பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க உங்கள் அம்மா கிட்ட ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்றேன். அதுக்கப்புறமா எப்படியாவது இந்த இதெல்லாம் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, என்னது உன்னை நம்பி நான் பணம் கொடுக்கறதா? முடியவே முடியாது. நீ பணத்தை கண்டிப்பாக திருப்பி தர மாட்ட. நீ என்ன முன்னாடி மாதிரி பார்லரோட ஓனராவா இருக்க அப்பப்போ பணத்தை ஏற்பாடு பண்ணி தரதுக்கு? நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்றதுனால தான் நம்பி உன்னை கல்யாணம் பண்ணேன். அந்த கோவத்தில் தான் அம்மா இதெல்லாம் இந்த பணத்தெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. நீ வெளியில் கடன் வாங்குவியோ இல்லை யார்கிட்ட ஏமாந்து ஏமாந்தியோ அந்த அந்த ஆளுக்கிட்ட பணத்தை வாங்குவியோ எனக்கு தெரியாது. ஆனால் உன்னை நம்பி இதில் நான் தலையிடவும் முடியாது, உனக்கு சப்போர்ட் பண்ணவும் முடியாது. என்னை மன்னிச்சிரு ரோகிணி. நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு தெரிஞ்சாலே அம்மா என்ன சும்மா விட மாட்டாங்க. எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க? யார்கிட்ட ஏமாந்தியோ அவங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டு வான்னு சொன்னாங்களே, நான் எதுக்காக இதுக்கு பணத்தை கொடுக்கணும்? நீ இப்போ யார்கிட்ட ஏமாந்தன்னு பேசாம முத்துக்கிட்ட சொல்லு. முத்து அவனை வெளுத்து வாங்கி பணத்தையும் வாங்கி கொடுத்துருவான். நீ ஏதோ ஒரு தேவையா தேவையில்லாத ஒரு ஆள்கிட்ட தான் நகையை வாங்கியிருக்கேன்னு தெரியும். அதனால தான் நீ வசமாக மாட்டிக்கிட்டப்ப என் அம்மா, மீனா, முத்துன்னு எல்லாரும் உன்னை கேள்வி கேட்டப்ப பதில் பேசாமல் நின்ன. அதுலையே நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஏதோ தேவையில்லாத வேலையை நீ செஞ்சுருக்கேன்னு. நீ செஞ்ச வேலைக்கு நீ தான் அனுபவிக்கணும். இதில் நான் உதவி செஞ்சுக்கிட்டு எங்கள் அம்மா முன்னாடி நான் தலை குனிஞ்சு நிற்க முடியாது. என்கிட்ட உதவி கேட்குறத விட இந்த விஷயத்தையும் இந்த பொறுப்பையும் பேசாமல் முத்துக்கிட்ட கொடுத்தா அவன் சரியாக செஞ்சு கொடுப்பான். அந்த ந அந்த நகைக்கு ஏற்ற பணத்தையும் வாங்கி கொடுத்துருவான்ல அப்படின்னு சொல்ல, அப்போ முத்துவை நம்புவ, நீ எனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டியா? முத்துவும் மீனாவும் நான் கஷ்டப்படும் போதெல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க, என்னை அவமானப்படுத்துகிறாங்க. அவங்க கிட்ட உதவி கேட்டு நான் நிற்கிறதா? என் விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு. உனக்கும் இதே மாதிரி பிரச்சனை வரும்போது உதவி கேட்டு வந்து என்கிட்ட நிப்பல்ல, அப்போ நான் யாருன்னு காமிக்கிறேன். அது வரைக்கும் உன்கிட்ட நான் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. நல்ல புருஷனா எனக்கு உதவி செய்வேன்னு நினச்சி மறுபடியும் வந்து கேட்டதுக்கு நல்ல பதில் சொல்லியிருக்க. உன் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுற நீ இப்படி பொண்டாட்டிக்கு சப் சப்போர்ட் பண்ணணும் உதவி செய்யணுன்ற எண்ணமே இல்லாமல் இருக்கல்ல மனோஜ். உன்னை நம்பி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது பெரிய தப்புன்னு இன்னைக்கு தான் நான் ரொம்ப மனசு வேதனைப்படுறேன். நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ரோகிணி. உடனே மனோஜும் என்கிட்ட கோவப்பட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது? இந்த ரோகிணி படித்த மாதிரி கொஞ்சமாவது யோசிச்சு யார்கிட்ட நகை வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்திருக்கணும். இப்போ மாட்டிக்கிட்டு இப்படி அழுதுட்டு நின்னா யார் உதவி செய்ய முடியும்? பார்ப்போம் இந்த ரோகிணி எப்படி தான் பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணுறான்னு பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்புறாரு மனோஜ். ரோகிணி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் யோசிக்கிறாங்க. விஜயாத்த கிட்ட மட்டும் ஒரு லட்ச ரூபா பணத்தை திருப்பி தரல, அவ்வளவுதான். நானே ஏமாந்து போயிருக்கேன், எனக்கு உதவி செய்ய அந்த வீட்டில் யாரும் இல்லை. ஆனால் எப்படியாவது என்கிட்ட பணத்தை வாங்கணும்னு மட்டும் விஜயாத்தை நல்லா திட்டம் போட்டிருக்காங்க. அப்படி நான் பணத்தை கொடுக்கலன்னா இந்த வீட்டை மருமகளாக இருக்க முடியாது, மனோஜ் கூட வாழ முடியாதுன்னு என்ன பேச்சு பேசுகிறாங்க. இதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல. என்ன செய்யலாம்? பேசாமல் சிட்டியை போய் பார்ப்போமா? சிட்டி தானே நம்மளை ஏமாத்திருக்கான். ஆனால் அவன் நகையை கேட்டால் எப்படி சமாளிக்கிறது? தரது நகையை விஜயாத்த நகையை கொண்டு வந்திருந்தா கூட நகையை கொடுத்து பணத்தை வாங்கியிருக்கலாம். இப்படி எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத ஒரு நிலமையில நான் நிற்கிறேனே அப்படின்னு ரோகிணி ரொம்பவே யோசிக்கிறாங்க. முருகனுக்கும் வித்யாவுக்கும் அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு முத்துவும் முருகனை கூட்டிகிட்டு வர இந்த விஷயம் வித்யாவுக்கு தெரியுது. நம்மளுக்குன்னு இருக்கிற ஃப்ரெண்டே ரோகிணி தான், அவகிட்ட சொல்லணும். அவள் கண்டிப்பாக அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு நம்ம கல்யாணத்தன்னைக்கு வரணும்ல அப்படின்னு இதை பற்றி க தன்னுடைய கல்யாண விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக வித்யாவும் இங்கே ரோகிணியை பார்க்க பார்லருக்கு போகிறாங்க. ரோகிணி எந்த வேலையும் செய்யாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறத கவனிக்கிறாங்க. ரோகிணி அப்படின்னு சொல்ல, என்ன வித்யா என்ன தேடி வந்திருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் என் கல்யாண விஷயத்தை பற்றி பேசதான்னு சொல்ல, என்ன சொல்கிற, அதுக்குள்ளே கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சாச்சா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நிறைய பேர்லாம் வரமாட்டாங்க, அங்கே இருக்கிற பணத்தை வீண் செலவு செய்யக்கூடாது, வீடு வாங்கணுன்றதுனால ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சே கல்யாணம் செய்யணும். எனக்காக நீ மட்டும்தானே இருக்க, உன்னை கூப்பிட்டாம எப்படி நான் கல்யாணம் பண்ணிப்பேன்? அதான் உன்னை ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு நாளைக்கு வர சொல்லலாமே நினச்சேன். எல்லா ஏற்பாடையும் முருகனும் முத்துவும் தான் நின் முன்னாடி நின்று செய்கிறாங்க. முத்துவும் மீனாவும் இல்லைன்னா முருகன் மாதிரி ஒரு நல்ல ஆளை நான் கல்யாணம் பண்ணிக்கவே முடிஞ்சிருக்காது. நானும் வேலை வேலைன்னு அமைதியாகவே இருந்திருப்பேன். இப்போ எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கணும், அதுக்கு காரணமே முத்துவும் மீனாவும் தான். இந்த மாதிரி நல்லவங்கெல்லாம் உன் வீட்டில் இருக்கும்போது நீ எதுக்காக இப்படி கண் கலங்கி உட்காந்துட்ருக்கன்னு சொல்ல, மறுபடியும் அந்த முத்து மீனா நல்லவங்கன்னு என் முன்னாடி பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி வித்யா கேட்க, அதான் அந்த நகையை வாங்கி கொடுத்தேன்ல, முருகன் கிட்ட கூட பணத்தெல்லாம் வாங்கினேனே, அந்த நகை வேற ஒருத்தவங்களுடைய நகையா, அந்த பணமும் இப்போ இல்லை நகையும் இல்லை. எங்கள் அத்தை போன ஃபங்க்ஷனில் ரொம்ப அவமானப்பட்டிருக்காங்க, நகையை ஓனர்கிட்டயே கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த நகைக்கு கொடுத்த ஒரு லட்ச ரூபா பணத்தை யார்கிட்ட ஏமாந்தியோ வாங்கிட்டு வந்து கொடுன்னு கேள்வி கேட்குறாங்க. மனோஜ் கிட்ட உதவி கேட்டால் மனோஜ் கண்டுக்க மாட்டேங்கிறான், உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லி அவமானப்படுத்துகிறான். என்ன செய்யன்னு தெரியலன்னு சொல்லும்போது, மறுபடியும் உங்கள் அத்தை ஒரு லட்ச ரூபா பணம் கேட்டிருக்காங்களா? உன்னை பற்றி அவங்க என்ன யோசிக்கிறாங்க? நீ தான் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல, கேட்டப்பெல்லாம் பணத்தை கொண்டு வந்து எப்படி கொடுக்க முடியும்னு தோணாதா அந்த மனோஜுக்கும் உன் மாமியாருக்கும்? என்ன இவங்க இப்படியெல்லாம் செய்கிறாங்க, நீயும் பொறுமையாக இருக்கிற, இதெல்லாம் ரொம்ப தப்பு, தெளிவாக சொல்லிடு, அந்த பணத்தெல்லாம் தர முடியாதுன்னு. நீ அந்த வீட்டில் மருமகளாக இருக்கணும்னா கேட்குற நேரம்லாம் பணம் கொடுக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா?
ஏன் தான் அந்த மனோஜை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியோ தெரியல ரோகிணி. கல்யாணம் ஆனதுலேருந்தே அந்த வீட்டில் நீ என்னைக்காவது நிம்மதியாக இருந்திருக்கிறியா? சந்தோஷமாக தான் மனோஜ் கூட வாழ்ந்துருக்கிறியா? இதில் உன்னை பிரிக்கணும்னு வேற உங்கள் அத்தை இப்படி ஒரு பெரிய திட்டம் போட்டுட்ருக்காங்க. இதுக்கு நீ ஒன்றும் இடம் கொடுக்காத, பணத்தெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிடுன்னு சொல்லும்போது, இல்லை வித்யா, நான் கண்டிப்பாக பணத்தை கொடுக்கணும், இல்லைன்னா எனக்கு பெரிய பிரச்சனையாயிரும், அந்த வீட்டை விட்டு நான் வெளியில் வர வேண்டிய நிலமை வந்துடும். இப்போ உனக்கும் கல்யாணமாக போகுது, நான் உதவின்னு யார் வீட்டில் போய் நிற்க முடியும் சொல்லு? கண்டிப்பாக உன் கல்யாணத்துக்கு நான் வரேன். அதுக்கு முன்னாடி அந்த சிட்டியை பார்த்து எனக்கு இருக்கிற கோவத்தில் கேள்வி கேட்டு பணத்தை நான் திரும்பி வாங்கிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ தனியாவா போகிறேன்னு கேட்க, என்னோட விஷயம், நான் தானே தனியாக எல்லாத்தையும் சமாளிக்கணும், நான் பார்த்துக்கிறேன், நீ சந்தோஷமாக இருக்க உன் கல்யாணத்துக்காக. உன்னை கூப்பிட்டு போக எனக்கு மனசு வரல வித்யா, நீ உன் கல்யாண ஏற்பாடெல்லாம் பாரு, அந்த சிட்டிக்கிட்ட எப்படியாவது பணத்தை வாங்குற வழியை நான் பார்க்குறேன்னு சொல்லி வித்யாவை பேசி அங்கேருந்து அனுப்பிட்டு சிட்டியை பார்க்கறதுக்காக இங்கே ரோகிணி ரொம்பவே கோவமாக கிளம்பி போகிறாங்க. ரோகிணி வரதை சிட்டி கவனிச்சுட்டு, இந்த ரோகிணி எதுக்காக இங்கே வராங்க, அவங்களுக்கு ஏதாவது பண தேவை இருக்குமா, இல்லை உதவி கேட்டு வராங்களான்னு தெரியலன்னு யோசிக்கும் போதே அங்கே வந்த ரோகிணி, சிட்டி நீ செஞ்சதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ரோகிணி மேடம் வந்த உடனே இப்படி கேட்டால் எப்படி? உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுமா, இல்லை பண உதவி வேணுமா? நான் உங்களுக்கு எந்த தப்பும் செய்யலையே அப்படின்னு கேட்கும்போது, நீ செஞ்சது எல்லாமே தப்பு, என்னை ஏமாற்றி அந்த நகையை கொடுத்தியே, உன்னால் என் குடும்பத்தில் உள்ளவங்க என்னை எவ்வளோ அவமானப்படுத்துனாங்கன்னு உனக்கு தெரியுமா? அந்த நகை என்ன உன்னுடைய நகையான்னு கேட்க, அதுக்கு சிட்டி சிரிச்சுக்கிட்டே, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, யார் நகையாக இருந்தால் என்ன, அதான் இப்போ அது உங்கள் நகையாயிருச்சுல்ல, வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு அப்படி ஒரு நல்ல நகையை யாராவது தருவாங்களா? உங்கள் நல்லதுக்கு உதவி செஞ்சேன், என்ன என்னை வந்து இப்படி கேள்வி கேட்குறீங்கன்னு இங்கே வந்து சிட்டி சொல்லும்போது, நடிக்காத சிட்டி, அந்த நகை உன்னுடைய நகையே இல்லை, யாருடைய நகையோ எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்து ஏமாற்றி பணத்தையும் வாங்கியிருக்கிறியே, இதெல்லாம் தப்பு இல்லையா? நீ என்னையே வா ஏமாத்துவ, அந்த முத்து மீனாவை தான் ஏதாவது திட்டம் போட்டு மாட்டி விடுவேன்னு நினச்சா என்ன தலைகுனிய வச்சுட்டியே. எப்படியோ அந்த நகையோட ஓனர் அந்த நகை எந்துன்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்க. என் மாமியார் அந்த நகையை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போயிருக்காங்க. அங்கே தான் உண்மை என்னன்னு அவங்களுக்கு தெரிய வந்து எல்லா தப்பும் என் மேலே தான் இருக்குன்னு என்னை வெளுத்து வாங்கிட்டாங்க. அந்த நகைக்கு கொடுத்த ஒரு லட்ச ரூபா பணத்தை கொண்டு வர சொல்லி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நீ தானே நகையை கொடுத்த, என்னை ஏமாத்துறது நீ தானே, நகைக்காக பணத்தை நீ தானே திருப்பி தரணும் அப்படின்னு ரோகிணி கோவத்தில் கேள்வி கேட்க, அதுக்குடனே சிட்டி சிரிச்சுக்கிட்டே, என்ன மேடம் நீங்கள் எதையும் யோசிக்காம இப்படி வந்து கேள்வி கேட்குறீங்க, நான் எதுக்கு பணத்தை திருப்பி தரணும்? நகையை கொடுத்துட்டேன், அது சரி, நகையை கொடுங்க பணத்தை கொடுக்குறேன், வேணும்னா உங்களுக்காக இதை மட்டும்தான் செய்ய முடியும், நகையவும் நீங்களே வச்சுக்கிட்டு பணத்தையும் கேட்டால் எப்படி மேடம் என்னால் ஏமாற முடியும்? அதெல்லாம் நடக்காது, நான் தானே நகையை கொடுத்தேன், ஏன் நகையை திருப்பி கொடுங்க, ஒரு லட்ச ரூபா பணத்தை நான் திருப்பி தரேன் அப்படின்னு சொல்ல, அந்த நகை தான் இல்லைன்னு சொல்கிறேன்ல, நீ என்னை ஏமாற்றி கொடுத்த நகையை அந்த நகையோட ஓனர் வாங்கிட்டாங்க, இப்போ எப்படி நான் நகையை திருப்பி தர முடியும்? ஏமாந்து நிற்கிறது நான் மட்டும்தான், நகையும் இல்லை பணமும் இல்லை, இதில் நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்க, நான் தான் எங்கள் மாமியார்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேன். நீ பணத்தை தரலன்னு வையேன், அப்புறம் நான் வீட்டை விட்டே வெளியில் போக வேண்டிய நிலமை வந்துடும். அந்த மனோஜ் கிட்ட உதவி கேட்டால் அவனும் உதவி செய்ய மாட்டேங்கிறான். இதெல்லாம் முத்து மீனாக்கு தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு தெரியுமா உங்களுக்கு?
நகையை கொடு, நகைக்கு பதிலாக அந்த பணத்தை கொடுத்துருங்க சிட்டி, உங்கள் வழிக்கே வரமாட்டேன். சீக்கிரமாக நான் உங்களுக்கு கடன் வாங்கின பணத்தையும் திருப்பி தந்துடுறேன். உங்களுக்குன்னு நான் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன், ஆனால் என்ன இப்படி மாட்டி விடுவீங்க, நகையை கொடுத்து ஏமாற்றுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில தான் யாரையும் கேட்காம ஒரு லட்சத்தை கொடுத்து அந்த நகையை வாங்கினேன். ஆனால் அது உங்கள் நகை இல்லை, அடுத்தவங்களோட நகையை எப்படி எனக்கு கொடுப்பீங்க நீங்கள்? இதெல்லாம் நான் போலீஸ்கிட்ட சொன்னால் நீங்கள் தான் வசப்பா வசமாக மாட்டிப்பீங்க சிட்டி அப்படின்னு சொல்லும்போது சிட்டி சிரிச்சுக்கிட்டே, போலீஸ்கிட்ட சொல்லுங்கள், உங்களை எப்படி மாட்டி விடணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் செய்யாத தப்பா, நீங்கள் மறைக்காத உண்மையா, உங்கள் குடும்பத்தை இன்னும் நீங்கள் ஏமாத்திட்டு தானே இருக்கீங்க ரோகிணி. அதுக்கப்புறம் என்ன வந்து கேள்வி கேட்குறீங்களே? நீங்கள் போலீஸ்கிட்ட வேணா போங்க, எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் இவ்வளோ பேசுனதுக்கப்புறமா என்னால் பணம் கொடுக்க முடியாது. என் நகையை வாங்கியிருக்கீங்கல்ல, நகையை திருப்பி கொடுத்துட்டு பணத்தை வாங்குங்க, இதுதான் என்னுடைய முடிவு. தேவையில்லாமல் வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க. நீங்கள் என்ன சாதாரணமாகவா எனக்கு உதவி செஞ்சீங்க? உங்களுக்கு அந்த பிஏ தினேஷ்காக நான் எவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன், அதுக்கு நீங்கள் உதவி செஞ்சுருக்கிறீங்க, அவ்வளவுதான். மற்றபடி உங்களுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, இங்கேருந்து கிளம்புங்க. உங்ககிட்ட பேசுகிறத விட எனக்கு நிறைய வேலை இருக்குது, புரியுதா ரோகிணி அப்படின்னு சொல்ல ரோகிணி அழுதுகிட்டே அங்கே இந்த சிட்டியும் இப்படி ஏமாற்றிட்டானே, பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டானேன்னு இங்கே சிட்டியோட ஆஃபீஸ்லேருந்து அங்கே கீழே இறங்கி வராங்க. அந்த சமயம் சவாரிக்கு போன முத்து ரோகிணியை அந்த இடத்துல பார்க்குறாரு. இங்கே ரோகிணியை பார்த்துட்டு, என்ன இந்த பார்லர்லம்மா சிட்டி ஆஃபீஸ்லேருந்து வராங்க, அதுவும் அழுதுகிட்டே வராங்க, என்ன பிரச்சனையாக இருக்கும், ஒன்றும் புரியலையே, அப்படி என்ன ஏதுன்னு போய் கேட்டாலும் அந்த பார்லர்லம்மா எந்த பதிலும் சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்க, என்னன்னு தெரியல. இங்கே சவாரிக்கு வந்தோம், இந்த பார்லர்லம்மாவை பார்த்தோம், அவ்வளவுதான். என்ன பிரச்சனையாக இருந்தால் நமக்கு என்ன, பேசாமல் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு முத்துவும் முடிவெடுத்துட்டு அங்கே சவாரிக்காக கிளம்பிடுறாரு. ரோகிணி வீட்டுக்கு அழுதுட்டு வந்துட்டு, இப்படி ஆயிடுச்சே, பார்லரில் வேலையும் பார்க்க முடியல, இந்த சிட்டிக்கிட்ட எப்படியாவது பணத்தை வாங்கிடலான்னு பேசினா அவன் நம்மளை மாட்டி விட்டுற மாதிரில பேசியிருக்கான், இதுக்கு மேலேயும் சிட்டிக்கு மூலமாக பணம் வரும்னு எதிர்பார்க்கவே முடியாதுன்னு வீட்டுக்கு வந்த ரோகிணி தன்னுடைய ரூமில் ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம் முத்துவும் சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு, மீனா சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்ல ரோகிணியோட ரூமில் ரோகிணி ரொம்ப சீக்கிரமாக வேலையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே இருக்காங்க, ரூம்லேருந்து வெளியில் வரவே இல்லைன்னு மீனா இங்கே வந்து முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே முத்து, என்ன மீனா சொல்கிற, உண்மையாவா, இந்த பார்லர்லம்மா வீட்டுக்கு வந்தாங்க, எதுக்கு உட்காந்து அழுதுட்டு இருக்காங்கன்னு யோசிக்க, நம்ம பார்க்கும்போது கூட அந்த சிட்டியோட ஆஃபீஸ்லேருந்து இறங்கி வரும்போது ரோகிணி அழுதுகிட்டே தானே வந்தாங்க, கண்டிப்பாக அப்போ ஏதோ பிரச்சனை இருக்குது, பார்லர் அம்மா கிட்ட போய் கேட்போமா, அப்படி கேட்டாலும் நம்மளெல்லாம் திட்டி அனுப்புவாங்க, நமக்கு எதுக்கு அப்படின்னு முத்துவும் கண்டுக்காம இருக்க முத்து ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போகும்போது ரோகிணி மறுபடியும் சிட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சிட்டி கொஞ்சம் யோசிச்சு பாரு, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீ கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபாய் எனக்கு தரணும்னு சொல்ல, வேணும்னா அந்த ஒரு லட்ச ரூபாயை கடனாக வாங்கிக்கோங்க, ஆனால் மாதம் மாதம் வட்டி பணத்தை சரியாக கொடுத்துடணும் அப்படின்னு பேசும்போது அது எப்படி என்னால் முடியும்? நானே அந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறேன், என்னால் முடியாது சிட்டி, உன்னை தவிர வேறு யாராலையும் அந்த பணத்தை கொடுக்க முடியாது, வெளியில் கடன் வாங்கவும் பயமாக இருக்குது, வீட்டில் எனக்கு நிறைய பிரச்சனை அப்படின்னு சிட்டிக்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்த முத்து அதை கேட்டுடுறாரு. அப்போ தான் தெரியுது அந்த நகையை வந்து சிட்டிக்கிட்ட தான் வாங்கியிருக்காங்க போல், அதுக்காக தான் அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை அம்மா கேட்டாங்களேன்னு சிட்டிக்கிட்ட வாங்குறதுக்காக முயற்சி செய்கிறாங்க. முடியலன்னு தெரிஞ்ச உடனே அந்த சிட்டி நல்ல வசமாக ஏமாத்திருக்கான். தாங்க முடியாத ரோகிணி ஏமாந்து போய் அழுதுட்டுருக்காங்க போல. இதுதான் விஷயமா இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் ரோகிணி எதுக்காக அழுகுறாங்கன்னு அப்படின்னு நினச்ச முத்துவும், இங்கே ரோகிணிக்கு உதவி செய்கிறோமோ இல்லையோ, நம்ம பணம் அந்த சிட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, சிட்டி ஒன்றும் நல்லவன் இல்லையே, இந்த பார்லர் அம்மாவை நம்ப வச்சு ஏமாத்திருக்கான். பணம் கிடைக்காதத உடனே யார்கிட்ட சொல்ல என்ன செய்யன்னு தெரியாமல் இந்த ரோகிணியும் குடும்பத்தை நல்லா ஏமாத்திட்டு இருக்காங்க. நான் வரேன் சிட்டி உன்கிட்ட, இந்த பார்லர் அம்மா மாதிரி மெதுவாக பணத்தை வாங்க அழுதுட்டு இருந்தா உன்கிட்ட எந்த வேலையும் நடக்காதுன்னு எனக்கு தெரியும். உன்னை வெளுத்து வாங்கி உன்கிட்ட எப்படி பேசணுமோ பேசி பணத்தை வாங்குறது எப்படின்னு எனக்கு தானே தெரியும். என் வழியில் தலையிடாத, என் குடும்பத்தில் உள்ளவங்களை ஏமாத்தாதன்னு எவ்வளவோ சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த ரோகிணி தான் சரியான ஆளுன்னு ஏமாத்திருக்கான். ஏன்னா அந்த சிட்டிக்கு உதவி செய்கிறதே இந்த ரோகிணி தானே. அப்போ இவங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஆனால் எங்கள் அம்மா கேட்ட மாதிரி அந்த பணத்தை சிட்டிக்கிட்டேருந்து நான் வாங்கணும். ஏன்னா அது எங்கள் வீட்டு பணம் இல்லை. இந்த ரோகிணிக்கு உதவி செய்கிறதுக்காக இல்லைனாலும் ரோகிணி ஏமாந்ததுக்காக சரியான பதில் கொடுக்கணும் அந்த சிட்டிக்கு அப்படின்னு முத்து முடிவெடுத்துட்டு உடனே கிளம்ப இங்கே மீனா கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் என்னவோ ரெஸ்ட் எடுக்க போகிறேன்னு சொன்னீங்க, திடீர்னு வெளியில் கிளம்புறீங்க, என்னாச்சு, சவாரிக்கு யாராவது ஃபோன் பண்ணாங்களான்னு கேட்க, அதை விட ஒரு பெரிய வேலை இருக்கு மீனா, எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து என்ன ஏதுன்னு தெளிவாக நான் சொல்கிறேன் அப்படின்னு முத்துவும் வெளியில் கிளம்பி போகிறாங்க. உடனே மீனா யோசிக்கிறாங்க, பாவம் ரோகிணி என்னாச்சுன்னு தெரியல, விஜயாத்தை வேற ஒரு லட்ச ரூபா பணத்தை கேட்டதுனால என்ன செய்யன்னு தெரியாமல் அழுகுறாங்க போல. அவங்கள சாப்பாடாவது கொடுக்கலாமா, சாப்பிட கூப்பிடலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு மீனா மெதுவாக ரோகிணியோட ரூமுக்கு போயிட்டு, ரோகிணி எதுக்காக அழுகுறீங்கன்னு தெரியல, ஆனால் நீங்கள் சாப்பிடவே இல்லையே, ரூமுக்கு வேணா சாப்பாடு எடுத்துகிட்டு வரட்டுமான்னு கேட்க, போதும் போதும், நீங்களும் முத்துவும் ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி நடிக்காதீங்க, நான் சாப்பிடலைன்னா உங்களுக்கு சந்தோஷமாக தானே இருக்கும், கிளம்பி போங்க, நான் இந்த வீட்டில் அவமானப்பட்டு நிற்கிறத பார்த்து சந்தோஷப்படுறது நீங்களும் முத்துவும் மட்டும்தான், இதில் பெருசாக உதவி செய்கிற மாதிரி நடிக்காதீங்க, உங்களெல்லாம் நான் நம்பவே மாட்டேன், எனக்கு நீங்கள் சமைச்ச சாப்பாடும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், இங்கேருந்து போகிறீங்களா மீனா முதல்ல அப்படின்னு திட்டுறாங்க. உடனே மீனாவும் இவங்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும்னு வந்தால் இப்படி தான் தலை குனிஞ்சு நிற்கணும், இதுக்கு தான் என் வீட்டுக்காரர் இந்த மீனா இந்த ரோகிணியை கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு கோவத்தில் மீனாவும் அங்கேருந்து போகிறாங்க. முத்து கார் எடுத்துட்டு அங்கே சிட்டியோட ஆஃபீஸ்க்கு போகிறாரு. இங்கே இதை எதிர்பார்க்காத சிட்டி தன்னுடைய ஆளுங்க கிட்ட பேசி சிரிச்சிட்டு இருக்காரு. பாத்தியா அந்த ரோகிணி எவ்வளோ தெளிவாக நகையவும் வாங்கிக்கிட்டு பணத்தையும் திருப்பி கேட்டு வந்து நிற்கிறாங்கன்னு, என்கிட்ட கடன் வாங்கின பணத்தை கூட நான் திருப்பி கேட்காம இருக்கேன்னா அந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரோகிணியால் தான் பிரச்சனை செய்யணும்னு திட்டம் போட்டு தானே தவிர்த்து நான் வேணும்னா இந்த ரோகிணியை சும்மா விட்டு வச்சுருக்கேன். இதில் என்னையே ஏமாற்றி என்கிட்ட பணத்தை வாங்கணும்னு ரோகிணி நினச்சா சும்மா விட்டுருவேனா? அந்த ரோகிணிக்கு சரியான பதில் கொடுத்து அனுப்பியிருக்கேன். அழுதுகிட்டே ரோகிணி கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அங்கே முத்து வராரு. முத்துவை பார்த்துட்டு இங்கே சிட்டியோட ஆளுங்களும் அண்ணே அங்கே பாருங்கண்ணே முத்துன்னு சொல்ல, முத்து இங்கே எதுக்கு வந்த? உனக்கும் எனக்கும் தான் ஒத்து வராதே. இப்போ நான் எதுவும் செய்யலை, நீ தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாத, இங்கேருந்து கிளம்பு. என்னை பார்க்க பெரிய ஆளுங்கள்லாம் வரப்போகிறாங்கன்னு நான் காத்துட்ருக்கேன்னு சொல்ல, உன்னை பார்க்க பெரிய ஆளுங்க வரமாட்டாங்க, போலீஸை தான் வர வைக்கணும், அப்படிப்பட்ட வேலையை தானே செய்கிறேன்னு கேட்கும்போது இப்போ நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேட்க, நீ என்ன தப்பு செய்யலைன்னு இப்படி பேசிகிட்ருக்க? அந்த பார்லலம்மா இங்கேருந்து அழுதுட்டு போகும்போதே பார்த்தேன். ஆமாம், அந்த நகையை நீ அந்த ரோகிணிக்கு நீ தானே கொடுத்துருக்க. அந்த நகை மூலமாக ஏமாற்றி ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்கிறியே, அப்புறம் ஒன்றும் செய்யாத மாதிரி கேள்வி கேட்குறேன்னு சொல்லும்போது, அது நான் ரோகிணிக்கு செஞ்ச உதவி, அதை அவங்க புரிஞ்சிக்கல, நீ வந்து கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் என்ன? ரோகிணி கிட்ட எப்படி பேசணுமோ பேசி அனுப்பிட்டேன். நீ யார் அந்த நகையை பற்றி கேட்குறதுக்கு? இல்லை நீ யார் பணத்தை கேட்டு வர்றதுக்கு? உன்கிட்டயா நான் பணத்தை வாங்கினேன்? இல்லை இல்லை, கிளம்பி போயிட்டே இரு. நீ இப்படி பிரச்சனை செஞ்சா நான் எப்பயுமே பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்காத. உனக்கும் எனக்கும் எப்பயும் ஆகாது. உன் வழியில் நான் வரலை, அதனால் கிளம்பி போயிரு. நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு இங்கே சிட்டி ரொம்ப கோவமாக சொல்ல, அதுக்கு முத்து சிரிச்சுக்கிட்டே, உன்கிட்ட பேசவே வரல, உன்னை வெளுத்து வாங்கி நீ தேவையில்லாமல் சம்பாதிச்சு வச்சிருக்கல மற்றவங்களை ஏமாற்றி அந்த பணத்தை எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை எடுத்துகிட்டு போக வந்திருக்கேன். உன் பணத்து மேலே எனக்கு ஆசையே இல்லை. ஆனால் நீ அடுத்தவங்களை ஏமாத்துறல, அது தப்புன்னு புரிய வைக்கிறதுக்காகவும் பாடம் புகட்டுறதுக்காகவும் தான் வந்திருக்கேன். அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை நீயா தந்துட்டா அமைதியாக போயிடுவேன், இல்லைனா அதை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். அந்த பார்லர் அம்மா கொடுத்த ஒரு லட்ச ரூபா பணத்தை திருப்பி நீ தரியா இல்லையான்னு கேட்க தர முடியாதுன்னு சொன்ன உடனே இங்கே முத்து இருந்த கோவத்தில் பலார் பலார்னு வெளுத்து வாங்க. இங்கே உடனே சிட்டியோட ஆளுங்களும் வந்து பிரச்சனை செய்யும் போது முத்து எல்லாரையும் வெளுத்து வாங்குறாரு. இங்கே சிட்டியோட ஆளுங்க பயந்து பதட்டமாயிட்டு அங்கேருந்து உடனே கிளம்பிடுறாங்க. சிட்டி மட்டும் முத்துக்கிட்ட வசமாக மாட்டிக்கிறாரு. பாத்தியா, உன் ஆளுங்க எல்லாரும் பயந்து போயிட்டாங்க, நீ இப்போ பதில் சொல்லலை அப்புறம் அவ்வளவுதான், நான் உன்னை இனி போலீஸ்கிட்ட மாட்டி விடுறதா இல்லை, இனி இந்த மாதிரி வேலை செய்யாமல் யாரையும் ஏமாத்தாத மாதிரி உன்னை என்ன செய்வேன்னு நீ ஏன் பார்க்க தான் போகிறேன்னு சொல்ல, என்னை விட்டுரு. இப்போ என்ன அந்த நகைக்காக அந்த ஒரு லட்ச ரூபா பணம் வேணும் அப்படி தானே? நான் ஒன்றும் ஏமாத்தலை, அந்த ரோகிணி தான் உன் குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்காங்க. வேணும்னா என்ன ஏதுன்னு அந்த ரோகிணிக்கிட்டேயே போய் கேளு, பணத்தை கொடுத்துட்ற, இப்படி அவமானப்படுத்தாத அப்படின்னு சொல்லி அங்கே வெளுத்து வாங்கினதால பயந்து போன சிட்டியும் வேற வழி இல்லாமல் அவர்கிட்ட இருந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை முத்துக்கிட்ட கொடுத்துட்றாரு. உடனே முத்து சிரிச்சுக்கிட்டே, பாத்தியா, பாசமாக கேட்டேன், புரிய வச்சு பணத்தை வாங்கலான்னு நினச்சேன், ஆனால் நீ இப்படி வெளுத்து வாங்கினதுக்கு அப்புறமா தான் திருந்துவேன்ட்டு இருக்கு. நீ திருந்துறியோ இல்லையோ, எங்கள் பணம் கிடச்சிருச்சு, நான் போயிட்டு வரேன். இனி என் வீட்டு விஷயத்தில் தலையிட்டு யாரையாவது ஏமாத்தலாம்னு நினச்ச மறுபடியும் வருவேன், ஆனால் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கிளம்புறாரு. ரோகிணியோட பணமும் முத்துவுக்கு கிடைக்குது. வீட்டுக்கு முத்து வரும்போது எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே முத்துவும், எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? உங்கள் எல்லாரும் முன்னாடியும் அம்மாவுக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்கிறாரு முத்து. உடனே அண்ணாமலை, ஆமாம் முத்து, நீ எதுக்கு உங்கள் அம்மாவுக்கு பணம் கொடுக்கணும்? நீ எந்த தப்பு செய்யலையே, ரோகிணி கிட்ட தானே விஜயா பணம் கேட்டான்னு கேட்கும்போது அந்த பணம் தான்ப்பா இந்த பணம் அப்படின்னு சொல்ல ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே மனோஜும், என்ன ரோகிணி முத்துக்கிட்ட உதவி செய்யுங்கன்னு கேட்டியா? முத்து அதனால் அந்த உன்னை ஏமாத்துற ஆளுக்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு வந்துட்டானா? பரவாயில்லையே ரோகிணி, அந்த முத்துக்கிட்ட உதவி கேட்கவே மாட்டேன்னு சொல்லி இப்போ க பத்தியா முத்து மூலமாக பணம் கிடச்சிச்சின்னு சொல்ல, நான் இப்போ வரைக்கும் யார்கிட்டும் உதவி கேட்கல, அந்த முத்து என்னவோ பேசிகிட்டு இருக்கான்னு நீயும் இப்படி தப்பாக புரிஞ்சுக்காதன்னு சொல்கிறாங்க ரோகிணி. உடனே முத்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க, அந்த பார்லர் அம்மா கிட்ட அந்த நகைக்காக பணத்தை கேட்டிங்கல்ல, இந்த பணம் தான் அந்த பணம். இப்போ நான் சொல்கிறேன், அந்த ரோகிணி யார்கிட்ட தெரியுமா நகையை வாங்கியிருந்தாங்க? நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராத தப்புக்கு மேலே தப்பு செஞ்சு குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற அந்த சிட்டி கிட்ட இருந்து தான் இவங்க நகையை வாங்கியிருக்காங்க, பணத்தையும் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. நான் காலையில் பார்த்தேன், இந்த ரோகிணி அங்கே சிட்டியோட ஆஃபீஸில் போய் பணத்தை கேட்டு பிரச்சனை செஞ்சுருக்காங்க. அந்த சிட்டி தரமாட்டேன்னு சொல்ல போய் அழுதுகிட்டே வந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு வரும்போது தான் ரோகிணி ஃபோனில் பேசுகிறத கேட்டுட்டு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு சிட்டியை போய் வெளுத்து வாங்கினேன். சிட்டியும் வேற வழி இல்லாமல் இந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுத்துட்டான். ஆனால் எனக்கு இந்த பார்லர் அம்மா மேலே என்ன சந்தேகம்னா, இப்படி சிட்டி கொடுக்குற நகையெல்லாம் வாங்க வேண்டிய அவசியம் என்ன? அவன் ஒன்றும் அவ்வளோ பெரிய நல்லவனும் இல்லை, இவங்க எதுக்காக சிட்டியை ஃப்ரெண்டாக நினச்சி இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்ருக்காங்கன்னு தான் தெரியல. ஏன் பார்லலம்மா நீங்கள் செய்கிறதே தப்பு, அந்த சிட்டியை பற்றி தெரிஞ்சிருந்தும் அவனை போய் நம்பியிருக்கீங்கல்ல, அது எப்படி வீட்டில் உள்ள யாரையும் நம்பாத நீங்கள் அந்த மாதிரி சிட்டியை போய் நம்பியிருக்கீங்க? உங்கள் பணம் என்னால் திருப்பி கிடச்சிருக்கு, உங்களால் வாங்க முடியலல்ல, ஏன்னா நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு. இந்த சிட்டியை பற்றி நாங்கள் கேள்வி கேட்டப்ப கூட நகையை யார்கிட்ட வாங்குனீங்கன்னு கேட்டப்ப ஏதாவது பதில் சொன்னீங்களா? ஏன்னா சிட்டிக்கிட்ட வாங்கின நகை அதானே, சிட்டியே யாரையோ ஏமாற்றி வாங்கியிருக்கான், அந்த நகையை நீங்கள் வாங்கிட்டு வந்து எங்கள் அம்மாவை அவமானப்படுத்திட்டீங்க அப்படி தானே கேள்வி கேட்க விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. அந்த பணத்தையும் முத்துக்கிட்டேருந்து வாங்கிட்டு, நல்ல வேலை என் பையன் முத்துக்கு உண்மை தெரிய அந்த சிட்டிக்கிட்டேருந்து ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வந்துட்டான். ஆனால் நீ என்னடி செஞ்சுருக்க? அந்த சிட்டியெல்லாம் ரொம்ப நல்லவன்னு நம்பி பணத்தை வாங்கியிருக்கிறியே, அசிங்கமாக இல்லை? இப்போ பாரு, நகையும் இல்லாமல் பணமும் இல்லாமல் நின்னல்ல, உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். நீ எதுக்காக அந்த சிட்டிக்கிட்டெல்லாம் போய் நகையை வாங்கின? எனக்கு இன்னும் உன் மேலே ரொம்ப சந்தேகம் வருது. ஏதோ ஃப்ரெண்டு கிட்ட இருந்து நகை வாங்கினதா சொன்னியே, அந்த சிட்டி தான் உன்னுடைய ஃப்ரெண்டா? இப்படிலாம் செய்ய உனக்கு அசிங்கமாகவே இல்லையா? இந்த வீட்டில் மருமகளாக இருந்துக்கிட்டு அந்த சிட்டியை வந்து சிட்டிக்கு உதவி செய்கிறது, சிட்டி சிட்டிக்கிட்ட நகை வாங்குறதுன்னு செய்கிறதெல்லாம் பெரிய தப்பு இல்லை. இதுக்கு தாங்க சொன்னேன், இந்த ரோகிணி நல்லவளே இல்லை, இவ இந்த வீட்டில் மருமகளாக இருக்க தகுதி இல்லாதவன்னு. யார் யார்கிட்டயோ பேசுகிறா, யார் யாரையோ ஃப்ரெண்டாக வச்சுக்கிட்டு இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாளேங்க. இன்னும் என்னென்ன உண்மையை மறைச்சிருக்க?
அந்த சிட்டிக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கிறியோ அப்படின்னு கேட்க, ஆண்டி இந்த முத்து சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு வந்த திமிரில் முத்து என்னென்னவோ சொல்லி என்னை மாட்டி விடுறாரு. உண்மையாகவே அந்த நகையை சிட்டிக்கிட்ட தான் வாங்கினேன், அதான் அதை சொன்னால் எல்லாரும் கோவப்படுவீங்கன்னு நினச்சேன். இப்போ என்னடானா இந்த முத்துவால் உண்மை தெரிஞ்சிருச்சு, இனி அந்த சிட்டிக்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது விஜயா ரொம்பவே கோவத்தில் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ வர வர ரொம்ப பொய் சொல்கிற, யார் யார் கூட பேசக்கூடாதோ அவங்க எல்லாரையும் உன் ஃப்ரெண்டாக வேற வச்சிருக்க, இதனால் நிறைய பிரச்சனை வரும்னு சொல்ல, ஏன் பார்லல்லம்மா அந்த சிட்டிக்கிட்ட தானே நீங்கள் நிறைய கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடன்லாம் கொடுத்துட்டீங்களான்னு முத்து கேட்க, உங்களுக்கு என்ன முத்து, நீங்கள் எதுக்கு அதெல்லாம் கேள்வி கேட்குறீங்க, அது ஏன் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல விஜயா உடனே பலார்னு வெளுத்து வாங்கி, யாரை என்ன பேசுகிற, அதான் முத்து கேள்வி கேட்குறான்ல, மரியாதையாக பதில் சொல்லு, இப்படிலாம் எதிர்த்து பேசுன அவ்வளவுதான், பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். முத்து இல்லைன்னா அந்த பணம் கிடச்சிருக்குமா, இந்த பேச்சு பேசுகிற, இவ்வளோ தெளிவாக பேசுகிற நீ, அந்த ஏமாத்துறானே சிட்டி அவன்கிட்ட போய் பணத்தை நீ ஏன் வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே, ஏன் வீட்டுக்கு அழுதுகிட்டே வந்த? உன்னால் முடியாததை முத்து பெருசாக சாதிச்சு காட்டியிருக்கான். எப்படியோ பணமாவது கிடச்சிதுன்னு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு வீட்டில் உள்ள எல்லாரையும் அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறல்ல, இனிலாம் இந்த வீட்டில் நீ பேசவே கூடாது, நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும், முதல்ல முத்துக்கிட்ட மன்னிப்பு கேளு, இப்படி இனி பேச மாட்டேன்னு சொல்லு அப்படின்னு விஜயா சொல்லும்போது ரோகிணிக்கு முத்து முகத்தை பார்க்க கூட பிடிக்கல. இப்படி என்னை மாட்டி விட்டு இதுலேயும் நான் மன்னிப்பு வேற கேட்கணுமா அப்படின்னு கோவத்தில், மன்னிச்சிருங்க முத்து, உங்களை இனி எதிர்த்து பேசவே மாட்டேன், இதுக்காக தானே என்னை மாட்டி விட்டீங்க, போதுமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல அப்படின்னு சொல்ல உடனே விஜயா, என்ன ரோகிணி ரொம்ப நல்லவ மாதிரி பேசுகிற, எங்களையே நடிச்சு ஏமாத்தினவளாச்சே, பாத்தியா மனோஜ் யார்கிட்ட நகையை வாங்கியிருக்கான்னு, ஏற்கனவே கடன் வாங்கினது நகை வாங்கினதுன்னு அந்த சிட்டிக்கிட்ட பேசுகிற விஷயத்தெல்லாம் அந்த ரோகிணி மறைச்சிக்கிட்டே இருக்கா. எனக்கு என்னவோ சிட்டி ரோகிணிக்கு பெரிய ஒரு உதவி செஞ்சிருக்கான்னு தெரியுது, அதனால தான் அந்த சிட்டியை நம்புற ரோகிணி நம்ம குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. முத்து, இந்த பணத்தை நீ வந்து கண்டுபிடிச்சி எப்படியோ அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வந்துட்ட, ஆனால் இந்த ரோகிணியை பற்றின உண்மையவும் நீ தான் கண்டுபிடிக்கணும், நீ தான் சரியான ஆள். இன்னும் என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லியிருக்கான்னு ரோகிணியை பற்றி மட்டும் உண்மை தெரிய வரட்டும் முத்துவால, அப்புறம் நான் பேசிக்கிறேன். எல்லாரையும் எதிர்த்து பேசுகிறல ரோகிணி, உனக்கு நான் அப்பா ஒரு பதில் கொடுத்துக்கிறேன். எப்படியோ அந்த நகைக்காக பணத்தை முத்து திருப்பி கொண்டு வந்துட்டான், அதனால் போனால் போதும் நான் சும்மா விடுறேன். அதுக்குன்னு முத்து மேலே உள்ள கோவத்தில் ஏதாவது அவமானப்படுத்தி பேசின முத்துவுக்காக நான் உன்னை வெளுத்து வாங்கிடுவேன், புரியுதா அப்படின்னு ரோகிணியை எல்லாரும் முன்னாடி திட்டிட்டு வெளுத்து வாங்கிட்டு அந்த பணத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க விஜயா. முத்து அந்த சிட்டியை நல்லா வெளுத்து வாங்கி பணத்தை வாங்கிட்டு வந்ததுனால மீனா சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ரோகிணி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. யாருக்கு இந்த உண்மையெல்லாம் தெரியக்கூடாதுன்னு நினச்சினோ முத்து உண்மையை கண்டுபிடிச்சி இப்படி என்னை வசமாக மாட்டி விட்டுட்டாரு, எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்க வச்சுட்டாரு. இந்த முத்து மீனாவை சும்மா விடக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போனாதான் நான் மனோஜ் கூட நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும். முதல்ல முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப ஒரு பெரிய திட்டம் போடணும் போலன்னு கோவத்தில் இருக்காங்க ரோகிணி. இங்கே ஒரு லட்ச ரூபா பணம் முத்துவால கிடைச்சதால இங்கே விஜயா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த முத்து மீனாவை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
ஆனால் அந்த சிட்டி தான் ஏமாத்துறான்னு சரியாக கண்டுபிடிச்சி சிட்டிக்கிட்ட இருந்து எப்படியோ முத்து ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வந்ததுனால இப்போ என்கிட்ட இந்த பணம் இருக்குது, முத்து எனக்கு நல்லது தான் செஞ்சுருக்கான்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க விஜயா.